லைவ் அப்டேட்டு ப்ரோமோ 1ல் வந்த மாதிரி முத்துக்குமரனுக்கும் ஜெஃப்ரிக்கு ஒரு சண்டை வந்து வெடிக்குது. அப்படியே ஜெஃப்ரி வந்து சட்டை அந்த இதோட கழட்டி போட்டு அப்படியே வந்து தன்னை பெரிய வந்து ஒரு இது மாதிரி நினச்சிக்கிட்டு போன தருணம் இருக்கு இல்லையா, அந்த தருணம் வந்து இப்போ லைவ்ல நடக்குது. அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து சத்யா அப்படி போயிட்டுருக்காரு, சாப்பாடை எடுத்துகிட்டு உட்கார, பின்னாடியே வந்து ஜெஃப்ரி போகிறான். அப்போ முத்துக்குமரன் வந்து வர்றாரு. ஜெஃப்ரி நீ வந்து பின்னாடி போகிறா, இங்கேயே நில்றா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மேலே வந்து கை இப்படி வைக்கிறாரு. கை வைக்காத வைக்காத அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரி சொல்கிறான். இல்லை எனக்கு கால் வலிக்குது கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிறான். இல்லைடா நீ வந்து இது பண்ணாத, நகராத, இங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லி இப்படி மேலே தான் கை வைக்க போகிறாரு. ஏன் அப்படி, ஏன்ப்பா என்னை தொடாத என்னை தொடாத அப்படிங்கும்போது நீ ஏன் சொல்கிறா, கோவப்படக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் அப்படி தான்டா கோவப்படுவேன், என் மேலே எதுக்குடா கை வச்ச அப்படின்னு சொல்லி இப்படி அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி அப்படி தூக்கி போட்டவன் அப்படியே இந்த பக்கம் அந்த இதுலேயே வந்து திரும்பின்னு இப்போ வந்து தோடு இப்போ வந்து தோடு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து தன்னை ஒரு பெரிய தெரியும் இல்லையா, அந்த மாதிரி சொல்லக்கூடாது, ஆனால் அந்த மாதிரி தன்னை உணர்ந்து கொண்டு என்ன பண்ணார், என்ன உள்ளே போகிறாரு. ஐயோ நான் கோவப்படுவேனே நான் கோவப்படுவேனே, என்னை கோவப்படாத ஆளுன்னு சொல்லி எப்படி நீங்கள் என்னை ஏஞ்சலாக போடலாம், நான் ஒரு கோவக்காரன், நான் கோவத்தை வந்து அடக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஜாக்லின்ட்ட வந்து கதர் கதர்னு கதறான். பார்க்குறதுக்கு வந்து இந்த வடிவேல் இருக்கார் இல்லையா, அவர் மாதிரியே வந்து பண்ணுறதெல்லாம் அந்த மாதிரியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரன் விடலை, அவன் போனால் போட்டோம், ரெண்டு காட்டு இருக்குல்ல, அவன் வந்து கோவப்படக்கூடாது, ஆனால் வந்து கோவப்படுறான். அதை கோவப்பட்டு அவன் பல்ல கடிக்கிறான், அதனால அதானே கேமு. அப்புறம் அவனை கோவப்படுத்துறதுக்கு எதாவது ஒன்று பண்ணித்தாகணும். தொட்டுறதுக்கே வந்து இவ்வளோ தூரம் கோவப்படுறானே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா வாயில் வந்து முட்டை வைக்கிறாங்க, என்னென்னமோ ஊற்றுறாங்க, தக்காளி அடிக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணலை முத்து. நார்மலாக தொட்டதுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி இது பண்ணி நான் கோவப்படுவேன்ல அப்படி இல்லை இப்படியெல்லாம் பண்ணுறது வந்து ஜெஃப்ரி என்னென்னா கொஞ்சம் ஓவராக போகிறேன் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிகிறது. அது முத்துக்குமரன் அப்படிங்கிறனால போகிறான் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் போய் இந்த மாதிரி ரெண்டு காட்டு அவன் வந்து ரெண்டு தடவை கோவப்பட்டான், அதனால் ரெண்டு காட்டை வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன், பல்ல பல்ல அப்படியே கடிச்சா, ஏஞ்சல் வந்து கோவப்படக்கூடாது, பல்ல கடிச்சிட்டு கோவப்பட்டான் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து கேம் விளாட ஆரம்பிச்சிட்டாரு. இதான்டா கேமு, வாடா வாடா ஜெஃப்ரி, ஏன்டா இப்படி கோவப்படுற, கோவப்பட்டா வடிவேலு மாதிரி தான்டா இருக்கே, சிரிப்பு தான்டா வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.